வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 6ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே புதிய அரசு ஒன்று உதயமாகி இருக்கிறது. அந்த அரசு சார்ந்த விடயங்கள் இப்பொழுது பேசப்படுகின்றன. வரவு செலவு திட்டம், அதாவது குறுங்காலத்துக்குரிய ஒரு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. முதல் தடவையாக நீண்ட காலத்துக்கு பின்னர் பாதுகாப்பு சபைக்காக அல்லது பாதுகாப்புக்கான நிதி ஒதுக்கீடு சற்று மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஏனைய விடயங்களை பத்திரிகைகளில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக ஜனாதிபதியோடு பேசுவதற்கு ஐநா தயாராக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு நல்ல செய்தியாக இருக்கிறது. அதே நேரத்திலே அரசியல் அழுத்தங்களுக்கு இனி இடமில்லை, தூய்மையான முதலீடுகளை நாட்டுக்கு கொண்டு வருமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. முதலீடுகளுக்கு தடையாக இருந்தது ஊழல்கள், அதே நேரத்திலே லஞ்சம் பெறுதல், அதே போல வீத கணக்குகளிலே மிஸ்டர் 10% என்று சொல்லுகின்ற அளவுக்கு கடந்த காலங்களிலே விகித கணக்குக்கு அங்கே அதற்கான தரகு பணங்கள் பெறப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அந்த முதலீடுகள் பின்வாங்கப்பட்டிருக்கின்றன. அதே போல நாட்டை விட்டு பல முதலீட்டாளர்கள் வெளியே சென்றிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இனி தூய்மையான கரங்கள் ஆட்சியில் இருக்கும், உங்களுடைய முதலீடுகளை கொண்டு வாருங்கள் என அரசு அழைப்பு விடுத்திருக்கிறது. அதே நேரத்திலே இடங்கள், அதாவது பாதுகாப்புக்கென கையகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் விரைவில் விடுவிக்கப்படும். ஆனால் இவ்வாறு விடுவிக்கப்படுகின்ற போது அது இப்பொழுது எதிரணியில் இருக்கின்ற கடந்த காலங்களிலே இனவாதத்தை தூண்டி இருக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக கூட அமையலாம். எனவே நாங்கள் ஒவ்வொரு விடயத்தையும் அவதானமாக செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம் என ஜனாதிபதி தரப்பு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே நேற்று தமிழரசு கட்சியினுடனான சந்திப்பு தொடர்பான செய்திகளிலும் அது தொடர்பாக நாங்கள் பார்த்திருந்தோம். இன்றைய செய்திகளிலே தமிழர் தாயக பரப்புகளில் இருந்து வெளியாகக்கூடிய சில பத்திரிகைகள் சில செய்திகளை போடும்போது தலைப்புகள் வித்தியாசமாகவே இருக்கும். அது நமக்கு தெரிந்த விடயங்கள். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. பருத்தித்துறை கற்கோவளம் படைத்தளத்தை கைவிட இராணுவம் பின்னடிப்பு, காற்றில் பறந்தது அனுர அரசின் உத்தரவென சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியிலே தனியார் காணியில் அமைந்துள்ள முகாமில் இருந்து இராணுவத்தினரை வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தாலும் அனுர அரசினாலும் உத்தரவிடப்பட்ட போதிலும் இன்னமும் இராணுவத்தினர் வெளியேறவில்லை என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. கடந்த காலங்களிலே நாங்கள் அந்த செய்திகளை பார்த்திருந்தோம். 15 நாட்களுக்குள்ளே அந்த இடத்தை விட்டு அகல வேண்டும் அல்லது அந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டதாக நாங்கள் 15 நாட்களுக்கு முன்னர் பத்திரிகைகளிலே பார்த்திருந்தோம். ஆனால் இன்று வரை அந்த இராணுவம் அந்த இடத்தை விட்டு வெளியேறவில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே செய்திகளுடைய தலைப்புகள் இவ்வாறாக அமைய பெற்றிருந்தாலும் அதிலே சில உண்மைத்தன்மைகளும் இருக்கத்தான் செய்கிறது. எனவே அந்த விடயங்களையும் என்னென்று இந்த அரசு உற்று நோக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அனுரவின் கொள்கை ஐநா சபை பாராட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அந்த கொள்கை என்ன என்கின்ற விடயங்கள் நாங்கள் இனி வரக்கூடிய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்க்கலாம். அதே நேரத்திலே உதயன் பத்திரிகையிலும் சில விடயங்களை நாங்கள் பார்த்து விடலாம். அதாவது அனுரவின் கொள்கை என சொல்லப்பட்டிருப்பது ஜனாதிபதி அனுரவால் முன்வைக்கப்பட்டிருக்கிற கொள்கை திட்டம் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது என்று ஐநா சபைகள் பாராட்டியிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். நேற்று சந்தித்து பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறது. அவர் பல்வேறு விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை திட்டம் தேசிய நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் கட்டியெழுப்பக்கூடியது என்று அவர் பாராட்டியிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே புதிய சட்டங்கள் இயற்றப்படும் போது மக்களின் ஆலோசனைகள் பெற வேண்டியது அவசியம். அரசியல்வாதிகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை காப்பாற்றுவதற்கு அதுவே பிரதானமான நடவடிக்கை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அத்தோடு இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற பல்வேறு திட்டங்களிலே ஐக்கிய நாடுகள் சபையின் வகிபாவம் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே பல்வேறு விடயங்கள் இப்பொழுது பேசப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே சுழிபுரத்திலே விபத்து, மாணவர் ஒருவர் இழந்திருக்கிறார், ஒருவர் படுகாயம் அடைந்திருக்கிறார். இது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அதாவது விபத்து இடம்பெற்று நீண்ட நேரம் அங்கே யாரும் உதவவில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் ஒரு சிலரே முன்வந்து அவர்களை அங்கே வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டதாக சமூக ஊடகங்களிலே செய்திகள் பரவியிருந்தது. சுழிபுரம் சந்தியில் இடம்பெற்ற விபத்திலே பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். முருகசோதி ஸ்ரீ பானுஜன் வயது 17 என்பவரே உயிரிழந்திருக்கிறார். இன்னும் ஒரு மாணவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பாடசாலை மாணவர்களுக்கு அதாவது இந்த மோட்டார் வாகனங்களை வழங்குகின்ற போது ஒன்றுக்கு பல தடவை யோசிக்க வேண்டும் பெற்றோர்கள். எனவே அவர்கள் இது குறித்து சரியான அவதானத்தோடு பயணிக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றன. ஆனால் இனி வரக்கூடிய விசாரணைகளிலே அது என்ன நடந்தது என்கின்ற விடயங்கள் தெளிவாக புலப்படும். நெற்பயிற்சிகளை காப்பாற்ற தடுப்பணையை திறக்குமாறு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. தொண்டமனார் விவசாயிகள் போராட்டத்திலும் இறங்கி இருக்கிறார்கள். அதாவது தொண்டமனாறு தடுப்பணையை திறந்துவிட்டு தமது நெற்பயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என தென்மராட்சி பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட வரணி நாவற்காட்டு கிராம விவசாயிகள் நேற்று போராட்டம் நடத்தியிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. பார் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும் சாணக்கியன் எம்பி வலியுறுத்தி இருக்கிறார். அதாவது அரசியல் லஞ்சமாக கொடுக்கப்பட்ட பார் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும். எனவே இது தொடர்பில் அரசின் நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் வலியுறுத்தி இருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பார் அனுமதி பத்திரங்களை கொடுப்பதற்காக பல கோடி ரூபாய் கைமாறி இருக்கும். எனவே அந்த பணம் எவ்வாறு மீள தற்போது அந்த பணத்தை கொடுத்து வாங்கியவர்களுக்கு மீள கொடுக்கப்படுமா இல்லையா என்கின்ற விடயங்களும் இருக்கிறது. அதே நேரத்திலே சதோசாவிலே தேங்காயின் விலை 130 ரூபாய் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதனூடாக பயன்களை பெற முடியும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கிணற்றுக்குள் விழுந்து 2 குழந்தைகள் பலி, இரு வெவ்வேறு இடங்களிலே துயரம் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலே கிணற்றுக்குள் தவறி விழுந்து 2 ஆண் குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இரண்டு குழந்தைகளும் வெவ்வேறு இடங்களிலே இந்த உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கிறது. இருபாலை மற்றும் பருத்தித்துறை ஆகிய பகுதிகளிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இது மழை நேரம் எனமும் குழந்தைகளோடு அவதானமாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே மனித உரிமை விவகாரத்திலே வெளிப்படைத்தன்மை பேண வேண்டும் அரசாங்கம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிறார். மனித உரிமை விவகாரங்களிலே அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையை பேண வேண்டும். இளைஞர் என்கின்ற அடையாளத்தை பேச்சளவில் மாத்திரம் பயன்படுத்தக்கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே இந்துக்களுக்கு நீதி கோரி கொழும்பில் போராட்டம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பங்களாதேஷிலே இந்துக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் நிறுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி கொழும்பிலே உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே புலிகளின் சின்னங்களுடன் அஞ்சலித்திருந்தால் நடவடிக்கை போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. முன்கூட்டியே இது தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது உங்களுடைய உறவுகளை நினைவு கூர்வதற்கு எந்த விதமான தடைகளும் இல்லை, ஆனால் விடுதலை புலிகளுடைய சின்னங்களை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது புலிக்கொடி மற்றும் புலிகள் அமைப்புக்குரிய சின்னங்களுடன் நினைவேந்தல் நடத்தப்பட்டிருந்தார். உரிய விசாரணைகளின் பின்னர் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கோபி மனதுங்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. அனுர ஓமண்டாலும் ஆமி சம்மதிக்காட்டி எல்லாம் இப்படித்தான் தலைகளாய் இருக்கும் போல என இன்றைய தலைப்பு செய்தியோடு ஒத்த செய்தியாக முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. இதே நேரத்தில் 2011ஆம் ஆண்டு முதல் நினைவேந்தல் வழமை ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் முன்பக்கத்திலே இவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது மாவீரர் நினைவேந்தலுக்குரிய தற்போதைய அரசாங்கமே இந்த மாவீரர் நினைவேந்தலுக்கு இடமளித்திருக்கிறது என வெளியாகும் தகவல்களிலே இந்த உண்மையும் இல்லை. 2011ஆம் ஆண்டு முதல் நினைவேந்தலுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். எனவே எமது அரசாங்கமே இதனை செய்தது என்று சொல்வதற்கு மாறாக ஜனாதிபதி இவ்வாறான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த நினைவேந்தல்கள் 2011 முதல் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன என்கின்ற விடயங்களை அவர் வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டும் இருக்கிறார்.
இலங்கையிலே 2011ஆம் ஆண்டு முதல் நினைவேந்தல்களுக்கு இடமளிக்கப்பட்டுள்ளது. எனவே தற்போதைய அரசாங்கத்தால் புதிதாக வழங்கப்பட்ட அனுமதி அல்ல இது. 2022ஆம் ஆண்டிலே 121 இடங்களிலே நினைவேந்தல் நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. 50,052 பேர் அதிலே பங்கேற்றிருக்கிறார்கள். 2023ஆம் ஆண்டிலே 159 இடங்களிலே நினைவேந்தல்கள் நடந்திருக்கிறது. அதிலே 64,266 பேர் பங்கேற்றிருக்கிறார்கள் என போலீஸ் தகவல்கள் மூலமாக தெரிய வந்திருப்பதாகவும், 2024 144 இடங்களிலே நினைவேந்தல்கள் நடந்திருக்கிறது. 45,778 பேர் பங்கேற்றிருப்பதாகவும், நிலைமை இவ்வாறு இருக்க தற்போதுதான் என்றுமில்லாதவாறு இப்படி நடக்கிறது என செய்திகள் வெளியிடப்படுகின்றன. எனவே இந்த ஆட்சியின் கீழ் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என கூறுவது பொய்யாகும் என அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இரண்டு தரப்புகளை சமநிலையில் பேண வேண்டிய தேவை அவருக்கு இருக்கிறது. ஒன்று, நினைவேந்தல்களுக்கு சம்மதம் வழங்கியதென tamil தரப்பினர் அவர்களை பாராட்ட வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்திலே நினைவேந்தல்களுக்கு அனுமதி வழங்கியதால் நாட்டுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய விடயங்கள் இடம்பெறும் என தெற்கிலே அவர்களுக்கு அழுத்தம் இருக்கிறது. எனவே பல விடயங்களை பார்க்க வேண்டிய கட்டத்திலே இந்த அரசு இருக்கிறது. எனவே இவை சார்ந்த விடயங்கள் இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்தில் தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது IMF கூறியதாக பொய் சொன்ன ரணில் அரசாங்கம், உண்மையை போட்டுடைத்த அமைச்சர் ஹந்துனெத்தி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. IMF கூறியதால் வேறு வழியின்றி தொழிற்சாலைகளை விற்பனை செய்கிறோம் என முன்னைய அரசாங்கம் பொய் கூறியதாக அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்திருப்பதாக பாராளுமன்றத்திலே இருந்து வெளிவந்திருக்கக்கூடிய செய்தியாக அது அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக பல பொய்கள் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதில் இது ஒரு பொய்யாக இருக்கிறது. மீண்டும் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்கிற எண்ணத்திலே பார் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்ட விடயம் இப்பொழுது அம்பலமாக்கப்பட்டிருக்கிறது. அதைவிட IMF சொன்னதாக பல விடயங்களை அவர்கள் பொய் சொல்லி நகர்த்தி இருக்கிறார்கள் விடயங்களை. எனவே அதுவும் இனிவரும் நாட்களிலே வெளிவர இருக்கிறது. ஊடக சுதந்திரம் மட்டுப்படுத்தப்படாத ஊடக பிரதானிகளிடம் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ நாம் தயாரில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்திலே நடைபெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் ஊடகங்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் கோரியிருக்கிறார். சுழிபுரம் விபத்திலே மாணவன் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். பென்சிலை எடுக்க நீர்த்தேக்கத்திலே இறங்கிய சிறுவன் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே இருபாலையிலே கிணற்றில் தவறி விழுந்த 4 வயது சிறுவன் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியும், கிளிநொச்சியிலே பெண் மரணமடைந்திருக்கக்கூடிய விடயம், 14 வயதிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிரு 14 வயது நிரம்பிய அவருடைய மகனிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பான செய்திகள் உட்பக்கங்களிலே விரிவாக பார்க்க முடியும். வங்காள விரிகுடாவிலே 7ஆம் தேதி புதிய காற்று சுழற்சி என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அமெரிக்க ராஜாங்க செயலாளர் இலங்கை வரக்கூடிய ஒரு விடயம் தொடர்பாகவும் இன்றைய பத்திரிகைகளிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
மதுபான அனுமதி பத்திரத்துக்கு பரிந்துரைத்த அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் வெளியிடப்படும் என அமைச்சர் நலிந்த தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த பார் பெர்மிட் தொடர்பான விடயங்கள் நீண்ட இழுபறியாகவே இருக்கிறது. ஜனாதிபதி பதவியேற்ற காலம் முதல் இன்று வரை ஜனாதிபதியுடன் கூடிய அரசு இப்பொழுது அமைய பெற்றிருக்கிறது. இன்று வரை அந்த பரிந்துரைத்தவர்களுடைய பெயர்கள் வெளிப்படுத்தப்படாத நிலைமை இருக்கிறது. எனவே அரசியல் தலையீடுகள் இதில் இருக்கிறதா என்கின்ற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. ஏழாலையிலே கூரையை பிரித்து நகை திருட்டு இளைஞன் கைதாகி இருக்கிறார். அதே நேரத்தில் IMF உடன்படிக்கை திருத்தப்பட்டிருக்கிறது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையிலே திருத்தப்பட்ட விடயங்கள் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்திலே திட்டத்தின் ஊடாக வெளிவரும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. 2025 முதல் 4 மாதங்களுக்கு 1402 பில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்காலிக பட்ஜெட் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த விடயங்களையும் நாங்கள் விரிவாக பார்க்கத்தான் வேண்டும். அந்த விதத்தில் ஏனைய செய்திகளிலும் இது தொடர்பான விரிவான செய்திகளை பார்க்க முடிகிறது. மேலும் செய்திகளிலே பார்க்கக்கூடிய செய்திகள் சுழிபுரத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய விபத்து தொடர்பான விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே போல கிளிநொச்சி பகுதியிலே உயிரிழந்த பெண் தொடர்பான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த பெண்ணினுடைய 14 வயது மகன் விசாரணைக்காக போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருப்பதாகவும் குறித்த சிறுவன் அதிக மது போதையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு முக்கிய செய்திகள் அமைய பெற்றிருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கின்ற போது தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அரசியல் அழுத்தங்களுக்கு இனி இடமில்லை, தூய்மையான முதலீடுகளை நாட்டுக்கு கொண்டு வாருங்கள், முதலீட்டு அதிகார சபைக்கு முழு சுதந்திரம் தருகிறேன் என ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அரசியல் அழுத்தங்கள் இல்லாமல் அரசியல் ஸ்திரத்தன்மையுடன் முதலீடுகளை செய்வதற்கான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். புதிய முதலீட்டு வாய்ப்புகளை வழங்குகையிலே அரசியல் பக்கச்சார்பு அடிப்படையில் சந்தர்ப்பம் வழங்குதல் போன்ற எந்த ஒரு விடயமும் இடம்பெறாது. எனவே சுதந்திரமாக முதலீடுகளை செய்யுங்கள், அதனை கொண்டு வாருங்கள் என முதலீட்டு அதிகார சபைக்கு ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். சுழிபுரம் விபத்தில் மாணவன் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி நாங்கள் பார்த்த விடயம். அதாவது சுழிபுரம் சந்திக்கு அருகிலே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. தனியார் வகுப்புக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றிருந்த மாணவர்கள் இருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக, அதிலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார். அதே நேரத்திலே கிணற்றில் விழுந்த 4 வயது சிறுவனுடைய உயிரிழப்பு தொடர்பான விடயம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதே போல இது இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயங்கள் இருபாலை பகுதி எனவும் 3 வயது சிறுவன் உயிரிழந்திருக்கக்கூடிய விடயம் யாழ்ப்பாணம் வல்லிபுரம் பகுதியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். அதே நேரத்திலே tamil அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பிலே ஜனாதிபதியுடன் பேசுவேன், ஐநா இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி உத்தரவாதம் வழங்கியிருக்கிறார். அதாவது tamil அரசியல் கைதிகள் 10 பேருடைய விடுதலை தொடர்பாக ஜனாதிபதியுடன் பேசுவேன் என ஐநா சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை திருத்தப்பட்டுள்ளது அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் தெற்கு மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான உதவி ராஜாங்க செயலாளர் நேற்று இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார். அது குறித்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே 1402 பில்லியன் ரூபாய்க்கான இடைக்கால கணக்கறிக்கை நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே வங்காள விரிகுடாவிலே மீண்டும் காற்று சுழற்சி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் 7ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் வங்காள விரிகுடாவிலே மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுது பிரதீபராஜா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே பல கட்டுரைகளை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே நாவற்காடு கிராம விவசாயிகள் வயல்களில் இறங்கி போராட்டங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் குறித்த செய்தி புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பிரதிநிதி வடக்கு ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடி இருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல காசாவிலே உயிரிழப்பு தொகையை மறைக்க மனிதர்களை ஆவியாக்குகின்ற கொடூர ஆயுதங்களை பயன்படுத்தும் இஸ்ரேல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வதேச விசாரணை கோரி இந்த விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்துகிறதா என்கின்ற விடயங்களையும் அங்கே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே மன்னாரிலே வவுனியா பல்கலையின் புதிய பீடத்தை ஆரம்பிக்க ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல நேர கணிப்பாளர் மீது வவுனியாவிலே தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து சபையின் நேர கணிப்பாளர் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அரசியல் கைதிகள் விடுதலைக்காக ஜனாதிபதி அனுரவுடன் ஐநா பேச்சு, கஜேந்திரகுமாரிடம் பதிவிட பிரதிநிதி உறுதியளித்ததாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே நாளை உருவாகிறது புதிய காற்று சுழற்சி, 9 முதல் 25 வரை மழை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மதுபான சாலை அனுமதி பத்திரங்களின் பின்னால் இருக்கும் அரசியல்வாதிகள் யார், விவரங்களை வெளியிடுமாறு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மதுபான சாலை அனுமதிக்கு சிபாரிசு செய்த அரசியல்வாதிகளுடைய விவரம் வெளிவரும் என சபையிலே நேற்று அரசு உறுதியளித்திருக்கிறது. கிணற்றில் தவறி விழுந்த 3 வயது சிறுவன் மரணம், பருத்தித்துறையிலே துயரம். நாங்கள் பார்த்த செய்தி, ஏனைய செய்திகள் பல நாங்கள் பார்த்த செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. இலங்கை வந்தடைந்திருக்கக்கூடிய அமெரிக்க உதவி செயலாளர் தொடர்பான செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. இடைக்கால கணக்கறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன.
ரணில் வழியில் அனுரகுமார 4 மாதங்களிலே 1.4 ட்ரில்லியன் சுட்டிக்காட்டியிருக்கிறார் கபீர் ஹாசிம் என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் அது குறித்த விளக்கங்கள் பாராளுமன்றத்தில் அளிக்கப்பட்டது. அவற்றையும் பாராளுமன்ற செய்திகள் அல்லது பாராளுமன்ற நேரலைகள் அல்லது பாராளுமன்ற முகநூல் பக்கங்களிலே முழுமையாக பார்வையிட முடியும். எனவே ஒரு சில விடயங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. செய்திகளிலே முழுமையான விவரங்கள் செய்திகளிலே தருவதும் சில சிரமங்களை கொடுக்கும். பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேரா அதிரடி கைது என்கின்ற விடயம் நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த விடயம். குறிப்பாக அவர் வெளிவிட்டிருக்கக்கூடிய சில செய்திகள் மாவீரர் நினைவேந்தல் தொடர்பான அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளிலே பல போலித்தன்மைகள் காணப்படுவதாக சொல்லப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே சமூக ஊடகங்களின் ஊடாக தவறான செய்திகளை பரப்பி இன முறுகலை ஏற்படுத்துவோர் கைது செய்யப்பட வேண்டும் என்பதிலே மாறாத கொள்கைகள் இந்தியா இப்போது இருக்கக்கூடிய அரசிடம் இருக்கிறது. அவை சார்ந்த செய்திகளாக அவை அமைய பெற்றிருக்கின்றன. அதே நேரத்திலே சட்டவிரோத கட்டிடங்கள் குறித்து நமக்கு தகவல்கள் குவிகின்றன. வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது வடக்கு மாகாணத்திலே வெள்ள வாய்க்கால்களை மறைத்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள கட்டிடங்களை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பணித்தமையை தொடர்ந்து அதிகளவான தகவல்கள் எமக்கு கிடைக்கப்பெற்று வருவதாகவும் அவற்றை உடனடியாக சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அனுப்பி அவர்களூடாக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தி இருக்கிறோம் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் லஞ்சம் பெறப்பட்டு சட்டவிரோதமாக அனுமதிகள் வழங்கப்பட்ட கட்டிடங்களுக்குரிய அனுமதி பத்திரங்கள் தொடர்பாகவும் அல்லது அந்த கட்டிடங்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் அல்லது தீர்வுகள் பெற்று அதனால் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதும் பலருடைய அவாவாக இருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கு மாகாண ஆளுநர் தொடர்பான இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. தலைமைத்துவத்தின் ஆளுமையில் தான் இந்த அமைப்பின் எழுச்சியும் தங்கியிருப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாகவும் அமையப்பெற்றிருக்கின்றன. நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹொஸ்டோ நடி கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.